மனுஷனை நினைப்பதற்கும் அவர் விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம்? அல்லேலூயா. நானும் நீங்களும் அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மை நினைப்பதற்கு நம்ம எம்மாத்திரம்? அல்லேலூயா. ஆனாலும் அவருடைய காலைதோறும் கண்ணோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார். அவர் நிமிஷந்தோறும் நம்மை விசாரிக்கிறவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் அவர் நம்மை நினைத்திருக்கார். அதான் தாவீது சொல்லுகிறான் பாருங்க, நான் சிறுமையும் எளிமையுமானவன், அவரோ கர்த்தரே என் மேல் நினைவாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கிடைக்கிற ஆசீர்வாதம் மிக முக்கியம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. ஒரு விஷயம் பாருங்க, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் தரும், அதனாலே வேதனை இருக்காது. நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதல்ல. அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதல்ல. கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது நம்முடைய ஜீவியத்துல அங்க வேதனை இருக்காது.